வணக்கம். எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக தொடர்ந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எஸ்ஐஆர் பணிகளில் பல்வேறு குளறுபடிகள் நடைபெறுவதாகவும் தற்பொழுது நடத்த வேண்டாம் என திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் இந்த மனுவினை தாக்கல் செய்திருக்கிறார். எஸ்ஐஆர் பணிகளை தொடர தடையில்லை என்று தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் எஸ்ஐஆர் பணிகளை தொடரலாம் என உச்சநீதிமன்றம் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திமுக தொடர்ந்த வழக்கின் விசாரணையை நவம்பர் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நீங்கள் விரும்பும் மாடலில் எஸ்ஐஆர் நடைபெற வேண்டுமா என்று அதிமுகவிற்கு உச்சநீதிமன்றம் கேள்வியும் எழுப்பியிருக்கிறது. திமுக தொடர்ந்த வழக்கில் மனுதாரராக தங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என அதிமுக சார்பில் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் அதிமுக தனியாக ரிட் மனு தாக்கல் செய்யாவிட்டால் வாதிட அனுமதிக்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. தற்பொழுது உச்சநீதிமன்றம் பார்த்தோம்னால் தடை விதிக்க மறுத்திருக்கக்கூடிய சூழலில் எஸ்ஐஆர் பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எஸ்ஐஆர் பணிகள் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் நிறுத்தி வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. தற்பொழுது 60% மேல் வீடு வீடாக சென்று எஸ்ஐஆர் படிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இணையதளம் மூலமாகவும் தங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த உத்தரவானது தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் திமுக சார்பில் சட்ட ஆலோசனைகள் மேற்கொண்டு மேல்முறையீடு செய்வதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் முதல்வர் MK Stalin அவர்கள் திமுகவின் மூத்த வழக்கறிஞர் வில்சன், NR Ilango உள்ளிட்டோருடன் ஆலோசனையும் மேற்கொண்டு வருகிறார். அடுத்த கட்டமாக மேற்கொண்டு புதிய மனுக்களை தாக்கல் செய்வது, அதே போன்று விரிவான தகவல்களை திரட்டி கூடுதல் வாதங்களை வைப்பது என முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. நவம்பர் 26ஆம் தேதி வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதால் டிசம்பர் 4ஆம் தேதியுடன் இந்த எஸ்ஐஆர் பணிகள் முடிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது எஸ்ஐஆர் பணிகள் தாமதமின்றி நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.